Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சூனா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. Lot of thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த 150 ஆஃபருக்கு ஏகப்பட்ட சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. உண்மையாகவே நான் மீண்டும் நன்றி சொல்லிக்கிறேன் எல்லாருக்குமே. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே இன்னைக்கு ஒரு மெகா ஆஃபர் தான். இந்த ஆஃபரையும் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். இன்னைக்கு கலெக்ஷன்ஸை பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். ஆஃபர் ப்ரைஸ் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே 550, 650ன்னு சேல் பண்ண சாரீஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசனபிள் தான். நல்ல ஒரு எல்லோவில் circle pattern, double side border pattern, blouse நல்லா இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே mostly soft Poonam crepe material. ரெண்டு மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சூப்பர். இந்த மெட்டீரியல்லாம் நீங்கள் டச் பண்ணால் தான் ஃபீல் பண்ண முடியும், அந்த மாதிரியான மெட்டீரியல். நல்ல ஒரு dark baby pink, light pink combination செம்மையாக இருக்குல்ல. ப்ளவுஸ்மே பார்டர் மேட்ச் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. ஆனால் ஒரு mehndi green, bottle green combination செமையாக இருக்குல்ல. ப்ளவுஸ்மே பார்டர் மேட்ச் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட் கிரே மஸ்டர்ட் காம்பினேஷன் செமையாக இருக்குது. டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், ப்ளவுஸ்மே நல்ல ஒரு பார்டர் மேட்ச் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஃபுல்லாகவே இந்த பார்டரில் எம்ப்ராய்டரி பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு blue embroidery pattern, double side பார்டருமே embroidery பேட்டர்னில் வரப்போ ரொம்ப சூப்பர். ப்ளவுஸ்மே நல்ல ஒரு பார்டரில் எம்ப்ராய்டரி பார்டர் வரப்போ சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு செம்மண் கலர், அதில் வந்து நல்ல ஒரு ஆரஞ்சில் சர்க்கிள் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், ப்ளவுஸ் இந்த மாதிரி நல்ல ஒரு குட்டி குட்டி டாட்ஸாக வர்றப்ப ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான பிங்க் ப்ளூ காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. நல்ல ஒரு சாட்டின் பார்டரில் வருது. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக ப்ளூவில் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. பிடிச்ச பிளாக் பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன், சாஃப்ட் காட்டன், பிளவுஸ்மேவும் நல்ல ஒரு கான்ட்ராஸ்டாக வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ஒரு ஆனியன் பிங்க், நல்ல ஒரு மெரூன் பிங்க் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குல்ல.
ப்ளவுஸ் மேவும் நல்ல ஒரு ஆனியன் பிங்க்ல வரப்ப, ஆனியன் பிங்க்ல அந்த செகண்ட் லேயராக வரும் இல்லையா, அந்த பிங்க் இது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆரஞ்சு ப்ளூ செக்குடு பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக ப்ளூவில் வரப்ப செம. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு pink double side border pattern, இந்த எம்ப்ராய்டரி வீவிங்லேயே வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. ப்ளவுஸ் மேவும் நல்ல ஒரு பிங்க்ல வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக், பிளாக்ல நல்ல ஒரு soft silk cotton peacock design வரப்ப சூப்பர். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்கிஷ் ரெட், அதில் நல்ல ஒரு பிங்க் ஷேட்ல வந்து அந்த சர்க்கிள் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. ப்ளவுஸ்லையுமே அதே டிசைன்லேயே கொஞ்சம் சின்னதாக கொடுத்துருக்க இன்னும் அழகாக இருக்குது. இதில் ரெண்டு கலர் பார்த்தா ரெண்டுமே ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான பிங்க் ப்ளூ காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக ப்ளூவில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு marble stuff orange black combination செமையாக இருக்குல்ல. அதே நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன், அந்த பென்டகன் ஹெக்ஸகன் அந்த மாதிரியான டிசைன். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ஒரு பாந்தினி பேட்டர்ன், பாந்தினிக்கே எவர் டிமாண்ட் தான் நம்ம ஷாப்பில். நல்ல ஒரு க்ரீன் ப்ளூ காம்பினேஷன் செமையாக இருக்குது. கான்ட்ராஸ்டாக ப்ளூவில் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மார்பிள் ஸ்டஃப், நல்ல ஒரு ரெட் கிரே காம்பினேஷன் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக கிரேல வரப்ப கேட்கவே வேணாம். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. நமக்குலாம் பிடிச்ச பிளாக், பிளாக்ல பாந்தினி வரப்ப கேட்கவே வேணும். ரொம்ப ரொம்ப சூப்பர். டபுள் சைடு நல்ல ஒரு ரெட், சாரி மெரூன் ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. நல்ல ஒரு ஸ்டஃப் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. ப்ளவுஸ்மே பிளைனாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாமே 550 650ன்னு சேல் பண்ண பூனம் சாரீஸ் தான் 250 ஆஃபராக கொடுக்குறோம். அப்போ மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான பிங்க் ஆல் ஓவர் டிசைனாக ஃப்ளாரல் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ்மே பிளைனாக வரப்போ செம். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு half white crepe material, floral design all over டிசைனாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக க்ரீன், இந்த க்ரீன் நல்லா ஒரு அப்பீலிங்காக இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ஆரஞ்சு க்ரீன், நல்ல ஒரு அந்த பார்டரில் அந்த கர்வ் டிசைனில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் மேவும் நல்ல ஒரு அழகான ஒரு க்ரீனாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு brasso pattern, red green combination செமையாக இருக்குல்ல. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக க்ரீனில் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிளைன் பிராசோ ஆரஞ்சு, நல்ல ஒரு டபுள் சைட் பார்டர் வரப்போ சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான மேங்கோ எல்லோ மெரூன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. நல்ல ஒரு சாஃப்ட் பூனை மெட்டீரியல், ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக மெரூனில் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு soft brasso green light orange, ரெண்டு கலர் காம்பினேஷனுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது.
ப்ளவுஸ்மே இந்த ஆரஞ்சு, லைட் ஆரஞ்சில் வரப்ப செம. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ப்ளூ ஃபேமிலி எல்லா கலர்ஸுமே இருக்குது. நல்ல ஒரு சாண்டல் காம்பினேஷன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ்மேவும் ப்ளூவில் நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வந்து பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு rainbow pattern design, double side navy blue border வந்து பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். கிரேப் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ஒரு செம்மண் கலர். கலர் பார்க்குறதுக்கே ரொம்ப அப்பீலிங்காக இருக்குல்ல. அதில் ப்ளூ காம்பினேஷன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ்மே இதே மாதிரி செம்மண் கலரில் வரப்போ செம்ம. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு லைட் கிரே ப்ளூ காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. நல்ல ஒரு கிரேப் மெட்டீரியல், ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக ப்ளூவில் வரப்போ சூப்பர். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ஒரு லோட்டஸ் பிங்க், அதில் கிரே காம்பினேஷன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ்மே லோட்டஸ் பிங்க்ல வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான பேரட் கிரீன் கிரே காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக கிரேல வரப்போ சூப்பர். ஸ்டஃப்பு செம்ம. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான பிங்க் ப்ளூ, நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன். பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக ப்ளூவில் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ஆரஞ்சு கிரே, நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன், பட்டர்ஃப்ளை டிசைன் வரப்போ ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ்லையுமே குட்டி குட்டி பட்டர்ஃப்ளை வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்க் டார்க் ஒயின் கலர், நல்ல ஒரு சாண்டல் காம்பினேஷன்ல நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன்ல ரோஸ் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. பிளவுஸ்மே இந்த மாதிரி பேட்டர்ன் இன்னும் ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிளெயின் saree, சனா சில்க் மெட்டீரியல், பேரட் கிரீன்ல வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. கிரே பிளாக், நல்ல ஒரு geometrical pattern, box design, circle design. அதுலேயே பிளவுஸ்லேயும் குட்டி குட்டி பாக்ஸ் வரப்ப அழகா இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு என்ன கலர் சொல்ல தெரியாத கலர், அதாவது டார்க் பீச் கலரா என்ன கலர்னே சொல்ல தெரியல, லைட் டொமேட்டோ பிங்கா. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி நல்ல ஒரு டாட்ஸ் பேட்டர்ன்ல வரப்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ப்ளூ ப்ரௌன் பிங்க் காம்பினேஷன் அழகா இருக்குல்ல. ப்ளவுஸ் வந்து பார்டர்ல பிங்க் வரனால பிங்க் சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக், நல்ல ஒரு டாட்ஸ் பேட்டர்ன். எப்போவுமே இதெல்லாம் அவுட் ஆஃப் ஃபேஷன் கிடையாது, எவர் கிரீன் ஃபேஷன். காதுக்கு வளையம், காசு மாலை, டாட்ஸு, வெர்டிகல்ஸ், செக்குடு, இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் அவுட் ஆஃப் ஃபேஷனே கிடையாது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ஆரஞ்சு வைலட் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. ப்ளவுஸ் ஆரஞ்சில் வர்றப்ப இன்னும் அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான பிங்க் கிரே காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக கிரேல வர்றப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான பிங்க் ப்ளூ காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. நல்ல ஒரு வெர்டிக்கல் லைன்ஸ் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி.
அழகான கிரே கிரீன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? நல்ல ஒரு பேரட் கிரீன், ப்ளவுஸ்மே கிரேல வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு soft cotton sandal maroon combination செமையாக இருக்குல்ல? ப்ளவுஸ் லைன்ஸ், பல்லு லைன்ஸ். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்குது. ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.